உங்களிடம் கட்டுரை வாசிக்க இருப்பவர் டாக்டர் சரோஜினி செல்லக்கிருஷ்ணன். இவருக்கு ஒரு பெரும் வரவேற்பை கொடுப்போம் நம் கைத்தட்டலின் மூலமாக. இவர் சிங்கப்பூரில் இருந்து இந்த செம்மொழி மாநாட்டிற்காக இங்கு வருகை தந்திருக்கின்றார். சிங்கப்பூர் அரசு கல்வி அமைச்சகத்திலே tamil மொழி ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றுகின்ற இவர் தன்னுடைய எம்ஃபில் பட்ட ஆய்வினை மணியன் நாவல்களில் பெண்மை என்ற தலைப்பிலே செய்திருக்கின்றார். இவருடைய முனைவர் பட்ட ஆய்வினை கண்ணதாசன் படைப்புகளில் பெண்கள் என்ற தலைப்பிலே செய்திருக்கின்றார். இவர் நிறைய கவியரங்கம், சிங்கப்பூரிலே நடக்கக்கூடிய கவியரங்கங்கள், பட்டிமன்றங்கள், வழக்காடு மன்றங்கள் இவற்றிலெல்லாம் பங்கு கொண்டு தன்னுடைய புலமையை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பவர். இன்று நம்மிடையே தன்னுடைய tamil இலக்கியங்களில் பெண்மையின் மதிப்பீடுகள் ஒரு பார்வை என்ற ஒரு அழகான கட்டுரையை வழங்க இருக்கின்றார். அவரை நம் அனைவரின் சார்பிலும் இங்கு வருக வருக என்று கூறி அவர்களை கட்டுரை தருக என்று கூறிக்கொள்கின்றேன்.
இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்று போற்றப்படும் தமிழின் பெருமையை பாடிக்கொண்டிருக்கும் இச்செம்மொழி மாநாட்டின் முதல் பெண்ணிய அமர்வின் தலைவராக வீற்றிருக்கும் டாக்டர் இரா பிரேமா அவர்களுக்கும், கட்டுரையை வழங்க இருக்கின்ற வழங்கிய ஆய்வாளர்களுக்கும், கூடியுள்ள அறிஞர்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அவர்கள் கூறும்போது கடந்த நூத்தி எழுபது ஆண்டுகளாக நான்கு கால அலைகளில் நீந்தி இன்றைக்கும் இந்த பெண்மை முப்பத்தி மூன்று விழுக்காடு விழுக்காட்டிற்காக போராடி கொண்டிருக்கிறது என்று கூறினார். அதை குறிப்பிட்டு காட்டுவதற்காகவோ என்னவோ முதல் பெண்ணிய அமர்வில் நான்கு பெண்ணியவாதிகள் மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த tamil இலக்கியங்களில் இந்த பெண்மையின் மதிப்பீடுகள் தொல்காப்பியர் காலம் முதல் ஐரோப்பியர் வருகைக்கு முந்தைய காலம் வரை இந்த tamil இலக்கியங்களில் பெண்மையின் மதிப்பீடுகள் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை ஒரு பரந்துபட்ட பார்வையாக அளிப்பதே என்னுடைய கட்டுரையின் நோக்கம். tamil இலக்கியம் மிக தொன்மையானது. தமிழனின் சமய கொள்கைகள், சமூக நெறிகள், வாழ்க்கை முறைகள், கருத்தோட்டங்கள் முதலானவை tamil இலக்கியங்களை பெரிதும் பாதித்துள்ளன. அந்த வகையில் tamil இலக்கியங்கள் பெண்மையை எவ்வாறு அணுகியுள்ளன என்பதை குறித்தும், பெண்மையை பற்றிய சமூக மதிப்பீடுகள் அவற்றில் எவ்வாறு அமைந்துள்ளன என்பதை பற்றியுமே ஆராய்வதற்காக இக்கட்டுரை படைக்கப்பட்டுள்ளது. தொல்காப்பியர் தொல்காப்பியரை எடுத்துக் கொள்வோமேயானால் தொல்காப்பியரின் பொருளதிகாரம் பெண்மையை பற்றிய சமூக மதிப்பீடுகளை மிகுதியாக தருகின்றது. பெருமையும் முரணும் ஆண்களுக்குரியன என்று போகின்ற போக்கில் கூறுகின்ற தொல்காப்பியர், உயிரினும் சிறந்தன்று நாணே, நாணினும் செய்யறதீர் காட்சி கற்பு சிறந்தன்று என நாணம், கற்பு, அச்சம், மடம் முதலியவற்றை உயிரை காட்டிலும் மேலானவை என பெண்களுக்கு வலியுறுத்துகின்றார்.
எத்தனை மருங்கிலும் மகடும் மடன்மேல் பொற்புடை நெறிமை இன்மையான என்னும் நூற்பா ஒரு பெண் தான் ஒருவன் மீது கொண்ட காதலை ஊரறிய வெளிப்படுத்தக் கூடாது என்று பெண்ணுக்கு தடை விதிக்கின்றது. தன்னொரு வேட்கை கிழவன் முன் கிளத்தல் எண்ணும் காலை கிழத்திக்கு இல்லை என்ற நூற்பா காதல் வயப்பட்ட பெண் தனது காதலை தலைவனிடம் கூட தலைவனிடம் கூட நேரடியாக கூறுதல் கூடாது என கோடு கிழிக்கின்றது. பன்மகளிர் மணம், பரத்தையர் சேர்க்கை ஆகியனவற்றை ஆண்களின் சிறப்புமிக்க வாழ்க்கையாக காட்டும் தொல்காப்பியம் தலைவுக்கு பூப்பு தோன்றி மூன்று நாள்கள் கழிந்த பின்பு பன்னிரண்டு நாளும் கருத்தோன்றும் காலமாதலின் தலைவன் அந்த நாட்களில் மட்டும் பரத்தையருடன் கூடாமல் தலைவியுடன் இருத்தல் வேண்டும் என அறிவுரை கூறுகின்றது. மேலும் கணவன் முன் மனைவி தன்னை புகழ்ந்து கொள்ளுதல் கூடாது என்பதை தற்புகழ் கிழவி கிழவன் முன் கிளத்தல் எத்திரத்தானும் கிழத்திக்கில்லை என்றும் நூற்பா மூலம் தொல்காப்பியர் தடை விதிக்கின்றார். சங்ககாலம் சங்ககாலத்தை எடுத்துக் கொள்வோமேயானால் சங்ககாலம் இனக்குழு வாழ்க்கையிலிருந்து தனி உடைமை ஆதிக்கம் நிலை பெற்ற காலம். வளர்ச்சியடைந்த மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட பல சடங்குகளில் திருமணமும் ஒன்று. குடும்பத்தில் ஆணின் ஆட்சியை நிலைநிறுத்துவதும் தனது சொத்துக்கு வாரிசாக குழந்தைகளை பெறுவதும் இத்திருமணத்தின் லட்சியங்கள் என்கிறார் பி எங்கல்ஸ். பலதார மணத்தை பற்றி பேசினால் ஆண்கள் மகப்பேறு கருதி இரண்டாம் திருமணம் செய்து கொண்டமையை நின்னெனும் சிறந்தனள் எமக்கே நீ நயந்து நன்மனை அருங்கடி அயர எம் நலம் சிறப்ப யாம் இனி பெற்றாளே என்னும் ஐங்குறு நூற்று பாடல் அடிகள் கூறுகின்றது. பெண் கொடை மறுத்த போது ஆடவன் விரும்பிய பெண்ணை அப்பெண்ணின் விருப்பமின்றி வலிய தூக்கிச் செல்லும் வழக்கத்தை ஐங்குறு நூறு காட்டுகின்றது. கற்பை பற்றி பேச வந்த சங்ககால சமுதாயம் கற்பு என்னும் பண்பை பெண்களுக்கு மட்டுமே வற்புறுத்துகின்றது. ஆடவர்கள் பிறர் நெஞ்சு புகுந்து விளையாடிக் கொண்டிருந்த நேரத்தில் பிறர் நெஞ்சு புகா கற்பு பெண்களுக்கு மட்டுமே வலியுறுத்தப்பட்டது. மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிர் என்னும் இந்த சங்க பாடலடி அக்காலத்தில் நிலவி இருந்த ஆணாதிக்க சமூகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. கொண்ட கொழுநன் கற்பித்த நெறியிலே நிற்றல் கற்பெனப்படும் என பொருள் கூறி பெண்களுக்கு மட்டுமே கற்பு சங்க காலத்தில் வலியுறுத்தப்பட்டது. தலைவன் பல கொடுமைகள் செய்தாலும் தலைவி அதனை பொறுத்து கொண்டு எதிர்பேசாது அவனோடு வாழ வேண்டும். அவன் பரத்தையர் இல்லங்களை நாடி சென்று அங்கேயே வாழ்ந்திருந்தாலும் அத்துன்பத்தை தலைவி பொறுக்க வேண்டும். இதுவே தலைமகளுக்குரிய கற்பின் இலக்கணம் என சங்க இலக்கியங்கள் கற்பு என்னும் பெயரில் பெண்களுக்கு கொடிய சட்டங்களை இடுகின்றன. இன்னா செய்யினும் இனிது தலையளிப்பினும் நின்வரை பிள்ளன தோழி தன்னொரு விழுமம் கலைஞரோ இல்லளே என்று குறுந்தொகையும் சேக்கை இனியார்பார் செல்வான் மனையாளார் காக்கை கடிந்தொழுகல் கூடுமோ கூடா என்று பரிபாடலும் இதனை உறுதி செய்கின்றன. கற்பு சங்க பாடல்களில் காணப்படும் மருதத்திணை பாடல்கள் பரத்தமையை தலைமனு தலைமகனுக்குரிய ஒரு ஒழுக்கமாக வற்புறுத்துகின்றன. கணவன் பரத்தையர் மாட்டு சுவைத்த இன்பத்தில் அலுப்பு ஏற்பட்டு மனைவியை நாடி வந்துள்ளான். அவ்வாறு நாடி வந்த கணவனை அவள் வரவேற்று அவனை அவள் மகிழ்விக்க வேண்டும் என்று கூறும் பரிபாடல் சங்ககால ஆணாதிக்க நடைமுறையை தெளிவாக உணர்த்துகின்றது.
கைமையை பற்றி பேச வந்தபோது தொல்காப்பியர் தபுதார நிலை தாபத நிலை என்று குறித்திருந்தாலும் ஆடவர் எந்த கைமை நோன்பையும் ஏற்கவில்லை, சமுதாயமும் வற்புறுத்தவில்லை. ஆனால் கணவனை இழந்த பூதப்பாண்டியன் தேவி உடன்கட்டை ஏறுகின்றாள். கணவனை இழந்த இளம் பெண்கள் கிளைகள் வெட்டி சாய்க்கப்பட்ட மொட்டை மரங்களைப் போல கூந்தலை இழந்து அணிகலன்கள் துறந்து அவல உருவில் நின்றதை புறநானூறு விரிவாக காட்டுகின்றது. கைம்பெண்டிர் ஆண்கள் கூடும் பொதுமன்றங்களுக்கும் விழாக்களுக்கும் வருதல் கூடாது என்பதை மென்றோள் மகளிர் மன்றம் பேணார் என்றும், கணவனை இழந்த பெண்டிர் பிற துணையின்றி தம் முயற்சியால் நூல் நூற்றல் தொழிலை மேற்கொண்டு வாழ்ந்தனர் என்பதை பருத்தி பெண்டின் பனுவல் என்ன என்றும் கூறும் புறநானூறு கைம்பெண்டிர் நிலையை தெளிவாக படம் பிடித்து காட்டுகின்றது. நீதி நூல்கள். பதினெண் கீழ்கணக்கின் நீதி நூல்களில் பெண்களை பற்றிய கருத்துக்கள் பெண்மைக்கு எதிரான பின்னோக்கிய நிலையிலேயே அமைந்துள்ளன. வரைவின் மகளிர் நட்பை திருவள்ளுவர் கடுமையாக சாடினாலும் சில இடங்களில் இவரது பெண்மையை பழமையை அடித்தளமாக கொண்டுள்ளது. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை என்றும், பெற்றார் பெரின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு என்றும் கூறும் திருவள்ளுவர் பெண்மையை பற்றிய தம்முடைய கண்ணோட்டத்தின் அடிப்படையில் பழமைவாதியாகவே இருந்துள்ளமை பெண்வழிச் சேரல் என்னும் அதிகாரத்தில் வெளிப்படையாக தெரிகின்றது. கணவனை எதிர்த்து பேசுபவள் யமன், அதிகாலையிலேயே எழுந்து அவனுக்கு உணவு சமைக்காதவள் கொடிய நோய், அவ்வாறு சமைத்த உணவை கணவனுக்கு பரிமாறாதவள் பேய், இம்மூவரும் தம் கணவனை கொல்லுகின்ற கொடிய ஆயுதங்கள் என்பவை நாலடியாரில் வரும் ஒரு பாடலின் கருத்து. கற்புடைய பெண் அமிர்து என்றும், பெண்ணுக்கு அணிகலன் நாணுடைமை என்றும், கொண்டான் வழி ஒழுகல் பெண் என்றும், தடமென் பனைத்தோள் தளிரியல் அவரை விடமென்று உணர்தல் இனிது என்றும் கூறும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பெண்மையை அடிமைப்படுத்துகின்றன. முத்தொள்ளாயிரம். மூவேந்தரை கண்டு காதல் கொள்ளும் பெண்களின் நிலையை எடுத்துரைக்கின்ற முத்தொள்ளாயிரம், அதுவும் பேதை முதல் பேரிளம் பெண் வரை, ஐந்து வயது பெண் குழந்தை முதல் நாற்பத்தைந்து வயது பெண்கள் வரை உலா வருகின்ற தலைவனை பார்த்து காதல் கொள்ளும் பாடல்கள். இந்த முத்தொள்ளாயிர பாடல்கள் சங்க காலத்தில் பாலியல் நோக்கில் பெண் அடிமைப்படுத்தப்பட்டிருந்தாள் என்பதற்கு சான்றாக அமைகின்றன. சிலப்பதிகாரம் பெண்ணின் பெருமையை முதன் முதலாக காப்பிய வடிவில் உலகிற்கு உணர்த்திய பெருமை உடையது என்றாலும் கோவலனின் பரத்தையர் கூட்டை அக்கால சமுதாயம் கண்டிக்கவில்லை. கோவலன் வரும் வரை பொறுத்திருந்த கண்ணகியின் பொறை காப்பியத்தில் பெரிதும் போற்றப்படுகின்றது. சிலப்பதிகார காலத்தில் மிகுந்திருந்த பரத்தையர் சேரி அக்கால சமூக அமைப்பை வெளிப்படுத்துகின்றது. கண்ணகிக்கு ஒப்பான குல வாழ்க்கை வாழ்ந்திருந்தும் மாதவிக்கு சமூக அங்கீகாரம் கிட்டாததும் நோக்கத்தக்கது. தம் கணவனை இழந்த கோப்பெருந்தேவியும் கண்ணகியும் உயிர் துறந்த செய்தியும் மாதவியின் துறவும் ஆடவரை மட்டுமே முதல் நிலைப்படுத்தும் சமூக அமைப்பையே காட்டுகின்றன. மணிமேகலை காப்பியம் பரத்தையர் குல பெண்களின் துயர வாழ்க்கையே எடுத்து காட்டுகின்றது. பக்தி நெறி காலம் பக்தி அடியவர் தொண்டு என்னும் போர்வையில் பெண்மையை உடைமை பொருளாகவும் அடிமை பொருளாகவும் கருதி பெரும் கொடுமைகள் செய்த அக்கால சமூக கூட்டுறவு இருந்தபோது இந்த ஆன்மா விழிப்படையவில்லை. ஆனால் அவர்களை வெறுத்து ஒதுக்கிய பிறகே ஆன்மா விழிப்படைந்து தன்னை உணர்ந்து தலைவனாகிய இறைவன் தாளை அடைந்தது என்னும் கருத்தே பக்தி இலக்கிய பாடல்களின் மைய கருத்தாக அமைந்திருப்பதை காணலாம். பல வகை நூல்களும் காப்பியங்களும் என்ன கூறுகின்றன தெரியுமா? கோவை, பரணி, உலா, தூது என்பன பெரும்பாலும் அகச்சுவையை அடிப்படையாக கொண்டவை. ஜெயங்கொண்டாரின் கலிங்கத்து பரணியின் கடை திறப்பு பெண்களை காமப் பொருளாக மட்டுமே காட்டுகின்றது. ஏது மரியாதை ஐந்து வயது பச்சிளம் பெண்களை காதல் பொருளாக்கி அக்குழந்தைகள் ஆண்மகனின் காதலுக்கு ஏங்கின என்று வருணனை செய்யும் உலா ஆண்களின் வக்கரித்த பாலியல் எண்ணங்களின் விளைவே ஆகும். எட்டு பெண்களை மணந்த சீவகன் பெண்ணின் பத்தை விட்ட பிறகே முக்தி அடைகிறான் என்பதே சீவக சிந்தாமணியின் பாவிகம். ராமன் மீது காதல் கொண்டதால் சூர்பனகையின் மார்பகமும் மூக்கும் இலக்குவனால் அறியப்படுகின்றன. கணவனின் வில்லின் ஆற்றலுக்கு மாசு வராமல் இருக்கவே சீதை அசோகவனத்தில் அமைதியாக இருக்கிறாள். சிறை மீட்கப்பட்ட சீதையை ராமன் மிக இழிவாக பேசியதால் அவள் தீயில் புகுகின்றாள். பாஞ்சாலி அரச சபையில் துகில் உரியப்பட்டு அவமானப்படுத்தப்படுகின்றாள். சித்தர் பாடல்கள், திருப்புகழ் ஆகியன காமப்பாழி கருவிளை கடனி பெண்ணாகி வந்ததொரு மாயப்பிசாசம் என்று கூறுகின்றன. உருக்கம் பேசிய நீலியர், காசுகள் பறிக்கும் தோஷிகள், மோக விகாரிகள், உருட்டும் பார்வையர், மா பழிகாரிகள் என்றும் வரும் திருப்புகழ் பாடல்களும் பரத்தமை ஒழுக்கத்தை ஏற்படுத்திய சமூக அமைப்பையும் அதற்கு காரணமான ஆண்களையும் கண்டிக்காமல் பரத்தை பரத்தையரையே மிக கீழான நிலையில் தூற்றுகின்றன. இவ்வாறு தொல்காப்பியர் காலம் முதல் ஐரோப்பியர் வருகைக்கு முந்தைய காலம் வரை எழுந்த tamil இலக்கியங்களில் பெண்கள் போகப் பொருளாகவும் ஆண்களின் அடிமை பொருளாகவும் மட்டுமே சித்தரிக்கப்படுகின்றனர் என்பதே என்னுடைய கட்டுரையின் முடிவாகும். வாய்ப்புக்கு நன்றி.
மிக ஆணித்தரமாகவும் அழுத்தமாகவும் தன்னுடைய கருத்தை பதிவு செய்து சென்றிருக்கின்றார். தொல்காப்பியம் தொடங்கி இலக்கணமாக இருந்த தொல்காப்பியம் இலக்கண நூலாக இருந்தாலும் சரி, அடுத்து வருகின்ற இலக்கிய நூலாக இருந்தாலும் சரி, பெண்களை பார்த்த பார்வையிலே ஒரு பின்னோக்கு பார்வை இருந்திருக்கிறது என்பதை மிக அழகாக ஒவ்வொரு இடத்திலும் எந்த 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 விதமான அடக்குமுறை இருந்திருக்கிறது என்பதை சுட்டி காட்டி சென்றிருக்கின்றார். தொல்காப்பியர் காலத்திலே பெருமையும் உரனும் ஆடுமென என்று சொல்லி நிலைப்பட்ட ஆணுக்கான இடம் உயர்ந்த இடம் என்று இருந்த நிலையை கூறி, சங்க காலத்திலே கற்பு என்பது பெண்ணுக்கு எவ்வாறு இடப்பட்ட விலங்காக இருந்திருக்கிறது, அதுவும் பிறர் நெஞ்சு புகா கற்பு என்பது மிக எவ்வளவு ஒரு கடுமையான வரையறை தந்திருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அதுபோல பரத்தையரிடம் சென்று சென்று வந்த கணவனை ஏற்றுக்கொள்கின்ற தெய்வ கற்பினாலாக பெண்கள் விளங்க வேண்டும் என்று வற்புறுத்தப்படுகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். கைமையின் கொடுமையை சங்க இலக்கியம் எப்படி எடுத்துரைக்கிறது என்பதை மிக அழகாக பதிவு செய்திருக்கின்றார். நீதி நூல்கள்ல பெண் எவ்வாறு காட்டப்படுகின்றாள், தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவாள் என்று சொல்லுகின்ற பொழுது இயற்கையை ஆட்டுவிக்கும் கற்பு என்று ஒரு பொய்யான கருத்தாக்கத்தை பெண்ணின் மீது சுமத்திய ஒரு பழியினையும் அவர் எடுத்துச் சொல்லியிருக்கின்றார். அது மாதிரி பெண் என்று சொன்னால் அவர் ஆண ஆடவர்களை காதலிக்கக்கூடிய ஒரு காதலினுடைய வடிவமாக எப்படி முத்தொள்ளாயிரம் பார்த்திருக்கிறது. ஏழு பருவ பெண்களும் எப்படி புற ஆடவர்களை புற ஆடவர் மீது காமம் கொண்டிருக்கிறார்கள் என்று காட்டுகின்ற பொழுது அது பெண்ணை எவ்வாறு இழிவுபடுத்துகிறது என்று சுட்டி சென்றிருக்கின்றார். அது மாதிரி சிலப்பதிகாரத்தில் கோவலனுடைய புற ஒழுக்கம் கண்டிக்கப்படவில்லை என்பதை காட்டியிருக்கின்றார். அதுபோல மாதவிக்கு அவளுடைய பரத்தை நிலையிலே அவள் அவளை சமூகம் அங்கீகரிக்காத நிலை, அவளுக்கு அவளை அங்கீகரிக்கவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாதிரி பக்தி இலக்கியத்தில பெண் உடைமை பொருளாக இன்னொருவனுக்கு தன் மனைவியை தாரை வார்த்து கொடுப்பதாக கூட்டி காட்டிய ஒரு நிலையையும், நாயகன் நாயகி பாவம் எப்படி பெண்களால் பாடப்படவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டி, கடைசியாக தேவதாசி முறையில் சொல்லி பெண்கள் எப்படி கோயிலுக்கு நேர்ந்து விடப்படுகின்றார்கள் என்று மிக அழகாக ஒரு வரலாற்று ரீதியாகவும் இலக்கிய ரீதியாகவும் தன்னுடைய கருத்தை பெண்ணடிமைத்தனம் எப்படி இலக்கியங்களிலே பதிவு செய்திருக்கின்றது, வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கின்றது என்பதை மிக அழகாக பதிவு செய்து சென்றிருக்கின்றார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.